ஆகஸ்ட் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். Today's Bible verse Philippians four nineteen. And my God will supply every need of yours according to his riches in glory in Christ Jesus. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே, இப்பொழுது கூட இறங்கோ, இறங்கோ ராஜா, இறங்கோ என் தகப்பனே. எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி அப்பா, எங்களுடைய ஐஸ்வர்யத்தின்படி அல்ல, உம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி எங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. இன்றைக்கு கூட ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருடைய குறைகளையும் நீக்கி இன்றைக்கு நிறைவாய் நிரம்பி வழிய செய்ய போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இன்றைக்கு இறங்குவீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இப்பொழுது இறங்க, இறங்க. அன்பு சகோதரி, அன்பு சகோதரனே, அன்பு வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களை இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆவியானவரை இப்பொழுது கூட நிரப்புங்கப்பா, நிரப்புங்க ராஜா. எல்லா குடும்பங்களிலும் அநேக குறைகள் இருக்கலாம், வருமான குறைச்சல் இருக்கலாம், வேலை இல்லாத ஒரு குறையா இருக்கலாம், சரீரத்துல ஏதோ ஒரு ஊனமுற்று அது ஒரு குறையா இருக்கலாம். இன்றைக்கு எல்லா குறைகளையும் நீக்க போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரை, வியாபாரத்துல ஏதோ ஒரு குறை இருக்கலாம், இன்றைக்கு எல்லாத்தையும் நீக்கி நிறைவாக்க போகின்றீரேன் தகப்பனே. அன்பு சகோதரியை துதிங்க. உங்க குடும்பத்துல வருமானம் இல்லையா? இல்லை ஏதோ கடன் பிரச்சனையில இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. உங்களுடைய வருமானத்தை ஆண்டவர் உயர்த்த வல்லவராய் இருக்கின்றார். அன்பு சகோதரரே, உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கலையா? வேலைக்காக நீங்க அலைந்து கொண்டிருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு ஏற்ற வேலை கொடுத்து உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லா குறைவுகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள மகிமையில நிறைவாக்க வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோடு கூட துதிங்க. ஆவியானவர் எப்பொழுது இறங்க, இறங்க ராஜா. அந்த குடும்பத்தை உம் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அவங்களுடைய எல்லா வருமானமும் அப்ப பெருக செய்வீராக. வருமானத்துல எந்த குறையும் வராதபடிக்கு இன்றைக்கு நிறைவாக்க போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஏதோ ஒரு குடும்பம் உம் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா, அழுது கொண்டு இருக்கின்ற அந்த ஒவ்வொரு குடும்பத்தையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். வருமானத்தினால அவங்க குடும்பம் அப்பா பலவீனப்பட்டு இருக்கோம். இன்றைக்கு அந்த குடும்பங்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இன்றைக்கு அந்த குடும்பம் முழுவதும் எந்தெந்த குடும்பத்துல குறைவுகள் இருக்கின்றதோ, வருமானத்தினால குறைவுகள் இருக்கின்றதோ, ஒவ்வொரு குடும்பத்தையும் இன்றைக்கு நீர் நிறைவா மாற்ற போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே.
இன்னும் ஆவியான ஒரு சில குடும்பங்களில் அப்பா சரீரத்துல ஏதோ ஒரு பலவீனம் இருக்கலாம், இந்த கால் உடஞ்சிருக்கலாம், இல்லை கை வராம இருக்கலாம். ஏதோ அந்த பலவீனத்தினால குறைவுபட்டு அவர்கள் மத மன வேதனையில இரு இருதயம் நொறுக்குண்டு போயிருக்கலாம். இன்றைக்கு அவர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்ப அந்த குறையை அவர்கள் பார்க்காதபடிக்கு அந்த குறைவுகள் எல்லாம் நிறைவாக்க போகின்றீரே. அந்த குறைவுனால அவர்களுக்கு ஒரு நிறைவு வரப்போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுதை தொடுவீராக, இப்பொழுது அந்த குறைவை நீக்குவீராக. அந்த குறைவில் இருந்து ஒரு நிறைவு வரட்டும் இயேசுவின் நாமத்துல. ஆவியானவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. இன்னும் கூட அநேகர் வியாபாரத்துல ஏதோ ஒரு குறை இருக்கலாம், ஏதோ ஒரு தடைகள் இருக்கலாம். இன்றைக்கு ஒவ்வொரு வியாபாரத்துக்காக அப்ப ஜெபித்து கொண்டு இருக்கின்ற ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. அந்த வியாபாரத்துல இருக்கிற எல்லா தடைகளும் எல்லா குறைகளும் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்துல. அப்பா உம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி அதை நிறைவாக்குங்க இயேசுவின் நாமத்துல. எங்களுடைய ஐஸ்வர்யம் அல்ல அப்பா, இந்த உலகத்துல இருக்கிற ஐஸ்வர்யம் அல்ல, அது ஒரு நாள் அழிந்து போக என் தகப்பனே. ஆனால் உம்முடைய அதிசயம், உம்முடைய ஐஸ்வர்யமோ ஒரு நாளும் அழியாது என் தகப்பனே. இன்றைக்கு இன்றைக்கு உம்முடைய ஐஸ்வர்யத்தினால ஒவ்வொரு வியாபாரம் விளங்கட்டும் இயேசுவின் நாமத்துல. இயேசுவின் நாமத்துல எல்லா பிசினஸ்களும் அப்பா, எல்லா பிசினஸ்களும் விளங்கட்டும் இயேசுவின் நாமத்துல. ஆவியானவரே எப்பொழுது நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் நிரப்புங்க, எல்லா குறைவுகளும் நீங்கட்டும் அப்பா. இன்றைக்கு ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு குடும்பங்களையும் அப்பா, குடும்பங்களுக்குள்ள இருக்கிற எல்லா குறைவுகளும் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்துல. துதிக்கிறோம், ஜெபிக்கிறேன் தகப்பனே. உம்மால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை அப்பா. அப்பா அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் ஆவியானவர் அந்த எகிப்து தேசத்துல ஒன்றுமில்லாமல் ஆவியானவரை தவித்து கொண்டு இருந்த பொழுது என் தகப்பனை நீர் அவர்களை நிறைவாக்கி அப்பா கானான் தேசத்துக்கு கொண்டு வந்து அப்பா பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல விட்டது போல இன்றைக்கு கூட ஒவ்வொரு குறைவு இருக்க குறைவாய் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலையும் அப்பா கானான் தேசம் போல மாறட்டும் இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல. அப்பா ஸ்தோத்திரம் ராஜா. இன்றைக்கு கூட ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்க ஆசீர்வதித்தீரே அப்பா. உம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி அந்த ஒவ்வொரு குடும்பத்திலையும் அப்பா ஆவியானவரை நிறைவாய் மாற்றின கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனை. நன்றி ராஜா. எங்களை தாத்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.